ஐந்தாம் திருமுறை, தலம் திரு இன்னம்பர், திருக்குறுந்தொகை. அடியனை பொறுத்தவரை எந்த ஒரு வகையில படிக்கும் பொழுதா இருக்கட்டும், அதாவது ஏதாவது ஒரு பக்கம் போறதா இருக்கட்டும், ஒரு மனசா சஞ்சலம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏதாவது நம்மளே வந்து நம்ம இது கூட நம்ம செய்ய மாட்டேங்கிறோம், இது கூட நீ செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு நமக்கு நாமே ரொம்ப கடினமா நடந்துக்கும் பொழுதெல்லாம் எனக்கு இந்த பதிகம் தான் நினைவு வரும். என்னிலாரும் எனக்கினியாரில்லை, என்னிலாரும் எனக்கினியாரில்லை, என்னிலும் இனியான் ஒருவன் உள, என்னிலாரும் எனக்கினியாரில்லை, என்னிலும் இனியான் ஒருவன் உள, என்னுள்ளே உயிர்ப்பாய் பூரம் போந்த புக்கு, என்னுள்ளே உயிர்ப்பாய் புறம் போந்து புக்கு, என்னுள்ளே நிற்கும் இன்னம்பரீசனே, என்னுள்ளே நிற்கும் இன்னம்பர் ஈசனே. சனியும் வெள்ளியும் திங்களும் ஞாயிறும் முனிவனாய் முடிபத்துடையாந்தனை கனிய ஊன்றிய காரணமில் கோலோ, கனிய ஊன்றிய காரணமில் கோலோ, இனியனாய் நின்ற இன்னம்பரீசனே, இனியனாய் நின்ற இன்னம்பர் ஈசனே. இனியனே.